அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. அற்புதமான இந்த பகுதியிலே முருகப்பெருமானுடைய எண்ணற்ற தகவல்களோடு உங்களை அனுதினமும் சந்திப்பதில் முருகன் எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் என்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம எல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்த கோயில் எது அப்படின்னா பழனி அப்படிங்கிற அற்புதமான முருகன் கோவில். முருகன் கோயில்னு முருகன்னு சொன்னாலே நம்ம எல்லாத்துக்கும் தவறாமல் ஞாபகம் வர்றது ரெண்டு கோவில். ஒன்று பழனி, இன்னொன்று வந்து திருச்செந்தூர். நிறைய வினை சேர்த்து வச்சுருக்கோம். வினையெல்லாம் போகணும்னா பழனிக்கு போகணும், சந்தோஷம் பெருகணும்னா திருச்செந்தூர் போகணும். முக்கியமாகவே இந்த நம்ம ஆறுபடை கோவிலையும் சிந்திக்க போகிறோம். ஆனால் இந்த பழனியை வந்து சிந்திப்பதெல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஆறுபடை கோயிலை தனியாக பார்க்க போகிறோம். பழனி ஆறுபடை லிஸ்ட்டில் வராது, அதை தெரிஞ்சுக்கணும். பழனி அப்படிங்கிறது போகர் பெருமாள்னால முருகனுடைய உத்தரவால் உருவாக்கப்பட்ட அற்புதமான சக்தி வாய்ந்த கோவில். ஆறுபடை வீட்டில் இருக்கிற கோயில் எதுன்னா திரு ஆவினன்குடி. அந்த இதில் என்ன விசேஷம்னா ரெண்டும் ஒரே ஊரில் இருக்குது. பழனியில் திரு ஆவினன்குடியும் இருக்குது, பழனி கோவிலும் இருக்குது. திரு ஆவினன்குடி நிறையா பேருக்கு தெரியாது. கோவிலுக்கு கீழே இருக்கிற, பழனிக்கு கீழே இருக்கிற அந்த கோவில் திருஆவினன்குடி மாதிரி இருக்கிற கோவிலை நினச்சிக்கிறாங்க. அது பிற்காலத்தில் நகரத்தார்னால் கட்டப்பட்ட அற்புதமான கோவில் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குற திருஆவினன்குடி. அந்த உண்மையான திருஆவினன்குடி ஊருக்குள்ளே கோயில் இருக்குது, அதை போய் எல்லாரும் பார்க்கணும். அந்த கோவிலினுடைய சரித்திரத்தையும் நம்ம பிற்காலத்தில் சிந்திக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பழனி. பழனின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் ஞாபகம் என்ன வரும்? முருகன் ஞாபகம் வராரோ இல்லையோ, பஞ்சாமிர்தம் ஞாபகத்துக்கு வந்துடும். அந்த பஞ்சாமிர்தத்தெல்லாம் தாண்டி ஒரு அற்புதமான ஒரு அதிசயம் அங்கே இருக்குது. என்னென்னா பழனியாண்டவர் பவனி வருகிறார் தங்கத்தேரினிலே, நவ பாஷாணத்தால் வடிவமைத்தார் போகப்பெருமானே. பழனியில தான் முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு ஜபமாலை கொடுக்கிறார், நிறையா உபதேசம் பண்ணுறார். பழனிமலையில் அருணகிரிநாதர் சொல்கிறார் என்னன்னா, அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த, எப்படி அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகர் திரு வேரகத்து பெருமாளேங்கிறார். அதிசயம் அநேகமுற்ற பழனிமலையா. எப்படி அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை. இந்த அதிசயம் அநேகமுற்ற பழனிமலைக்கு ஏன் இத்தனை அதிசயம்? முதல் விஷயம், இந்த அதிசயத்துல முதல் அதிசயத்தை சொல்லிடலாம். சுவாமி அங்க நவபாஷாணத்தினால் உருவாக்கப்பட்டிருக்கிறார். பாஷாணம்னு சொன்னா விஷம்னு அர்த்தம், நவம்னு சொன்னா ஒம்போதுன்னு அர்த்தம். இந்த வரலாறு உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இதுல இன்னமும் சில விஷயங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இருக்கு. இந்த நவபாஷாண விக்கிரகத்தை உருவா உருவாக்கியவர் போகருங்கிற சித்தர்.
இந்த சித்தர் பெருமான் போகரனுடைய வரலாற்றை பார்க்கும்போது போகருடைய குரு யாருன்னா காலாங்கி சித்தர், போகருடைய சீடர் புலிப்பாணி சித்தர். உங்களுடைய போகரனுடைய ஜீவசமாதி மேலே நீங்கள் போனால் பார்க்கலாம். புலிப்பாணி சித்தருடைய வம்சாவளியினுடைய மடம் இன்றைக்கும் பழனியில் இருக்குது. அவங்க தான் அந்த கோவிலை நிர்மாணித்து கொண்டு வந்தார்கள். இந்த கோவிலை கட்டுனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரமான் பெருமாள். தெளி தெளிவாக தெரிஞ்சுக்கணும், கோவிலை கட்டியது சேரமான் பெருமாள். எதை வச்சு கட்டினார் சார்? சிவ ஆகம முறைப்படி கட்டினார். தெளிவாக புரிஞ்சுக்கணும். உள்ளே இருக்கக்கூடிய முருகனுடைய விக்கிரகம்தான் போகர்னால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதே தவிர அந்த கோவிலை கட்டியது சேரமான் பெருமான். அதனால தான் இன்றைக்கும் சேர நாட்டில் இருக்க மக்கள் அத்தனை பேரும், கேரளாவில் இருக்க மக்கள்லாம் படையெடுத்து அந்த கோயிலுக்கு வந்து முருகன் காலில் விழுகிறதுக்கு காரணம்னா சேரமான் பெருமான் தான் அந்த கோவிலை கட்டினான். சேரமான் பெருமாள் எப்படி தெரியுங்களா? சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுவார். இப்படி பூஜை பண்ணாருன்னா எப்படி பண்ணுவார்னா, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி போதுவார்தமே நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே எல்லா பாடலும் சொல்லி நடராஜருக்கு பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாராம். எப்போ பூஜை நிப்பாட்டுவார் தெரியுங்களா? நம்ம பூஜை பண்ணுறோம்ல, அது மாதிரி இல்லை, நம்ம பூஜை பண்ணிகிட்டே இருப்போம். இடையில ஏதாவது ஃபோன் வந்ததுன்னா எடுத்து சொல்லுவோம்ல, பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன் வச்சுரு, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. திருப்பி கால் வரும், இதே பூஜை பண்ணிட்டுருக்கேன்டா வீடா அப்படிமோ, டே சொல்லிகிட்டே இருக்கேன்டா அப்படிமோ. சிவபெருமான் நினைப்பார், யார் இவன் டாங்கிறானா, என்னை சொல்கிறானா அவனை சொல்கிறாங்கிற மாதிரி. நம்ம அப்படி பண்ணுறோம்ல, அப்படி சேரமான் பூஜை பெருமான் அப்படி பூஜை பண்ண மாட்டாராம். பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எப்போ நிறைவு செய்வாராம்? சிவபெருமான் பூஜையில் வந்து கலந்ததற்கு சாட்சியாக அந்த சிலம்பு சத்தம் கேட்குமா. இந்த சிலம்பு சத்தம் ரெண்டு பேருக்கு கேட்டதாக வரலாறு சொல்லுது. ஒன்று யார் அப்படின்னா, சோழர் வம்சத்தில் வந்த அந்த கரிகால சோழன்லாம் சொல்கிறோம்ல, இவங்களெல்லாம் வந்து சிவபெருமானுக்கு பூஜை பண்ணால் அந்த சிவபெருமானுடைய அந்த செம் சிலம்பு ஒலி கேட்குமா. அதே மாதிரி சேரமான் பெருமானுக்கு அந்த சிலம்பொலி கேட்டாதான் அந்த பூஜை நிப்பாட்டுவாருன்னா நிப்பாட்ட மாட்டாராம். ஒரு நாள் இப்படியே பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறார், சிலம்பொலி கேட்கல. மனசில் என்ன நினச்சார், நம்ம பூஜையில் ஏதோ குறை வந்துருச்சு போலயே, சுவாமியோடைய சத்தத்தை காணுமேன்னு சொல்லி கொஞ்ச நேரம் முயற்சி வெயிட் பண்ணி பார்க்குறார், சத்தத்தை காணும். ஒரு குறைவாக சிவபூஜையை பண்ணி நம்ம இனிமேலும் உயிரோடு இருக்கணுமான்னு சொல்லி கத்தி எடுத்து கழுத்தை அறுக்க போகும்போது சிலம்பு சத்தம் வேகமாக கேட்டுச்சான். அப்புறம்தான் அவர் கத்தி கீழே வச்சுட்டு பேசுகிறார் சுவாமிகிட்ட. சுவாமி அசரீரியாக பேசுகிறார். அப்போ தான் நான் சுந்தரரை பார்க்க போனேன்னு சொல்ல, அதுக்கப்புறம்தான் சேரமான் பெருமான் சுந்தரருடைய அந்த நட்பெல்லாம் வந்து அந்த வரலாறு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அப்பேற்பட்ட சேரமான் பெருமான் தான் முருகனை சிவ ஆகம முறைப்படி கட்டினார். சார், ஆகமம்னா என்ன அதை தெரிஞ்சுக்கங்க. ஆகமம்னா சிவபெருமான் அர்த்தம், ஆகமம்னா முருகப்பெருமான் அர்த்தம். இந்த ஆகமம் அப்படிங்கிறத பார்வதி தேவிக்கு சிவபெருமான் உபதேசிக்கிறார். என்னன்னு உபதேசிக்கிறார்? என்னை எப்படி பூஜை பண்ண வேணும்னு உபதேசிக்கிறார். இன்றைக்கி நம்ம இந்த நகரம்னு இருக்கு பாருங்க, இந்த நகரம் அமைந்ததெல்லாம் சொல்றது ஆகமம். ஆகமம்னா வழின்னு அர்த்தம். இறைவன் கிட்ட செல்வதற்கு வழியை உருவாக்கி தரக்கூடிய பாதைக்கு பெயர் ஆகமம். அப்போ அந்த ஆகம முறைப்படி கோயிலை கட்டுகிறார் சேரமான் பெருமாள். அதுக்குள்ளதான் போகர் பெருமான் அந்த நவபாஷாண சிலையை பிரதிஷ்டை செய்கிறார். சரி, எதுக்கு போகர் வந்து நவபாஷாண சிலையை செஞ்சார்? ஏன் கொண்டு வந்து பழனி மலையில் வச்சார்? இந்த போகர் எத்தனை சிலையை செஞ்சார்? இது எல்லாத்துக்கும் நிறையா சந்தேகம் இருக்குது. சதுரகிரி அப்படின்னு ஒரு அற்புதமான கோவில் இருக்குது. அந்த சதுரகிரியில தான் எல்லா சித்தர்களும் ஒரு மாநாடு போடுறாங்க. கலியுகம் நெருங்க போது இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மை செய்யணுமே, ஒரு நல்ல வைத்தியரை உருவாக்கணும். எப்படி நல்ல வைத்தியர்? நல்ல வைத்தியர்னா என்னது? உடம்பு நோயை மட்டும் இல்லை, உள்ள நோயும் போக்கக்கூடிய ஒரு வைத்தியரை உருவாக்கணுங்கிறதுக்காக. அது சிறந்த வைத்தியர் யாராக இருக்க முடியும்? முருகனாத்தான் இருக்க முடியும். அதனால தான் அருணகிரிநாதர் பாடுறார் பழனிமலை முருகப்பெருமான பவரோக வைத்தியநாத பெருமாளேங்கிறார். பவரோக வைத்தியநாத பெருமானே. அப்படி எல்லா சித்தர்களும் முடிவு பண்ணி சித்தர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய போகர் அந்த பொறுப்பை எடுத்துக்கிறார். அந்த நவபாஷாணங்கள் சிறந்த மருந்துகளாகவும் விஷங்களாகவும் இருக்கக்கூடிய ஒம்பது பொருளை கொண்டு வரார், ஒம்பது மூலிகையை கொண்டு வரார். கொண்டு வந்து அதுக்கு நாள் பார்க்கிறார், திதி பார்க்கிறார், அதுக்கப்புறம் யோகம் பார்க்கிறார், கரணம் பார்க்கிறார், ஜீவன் பார்க்கிறார். இத்தனை நாளையும் பார்த்து அந்த மூலிகையெல்லாம் எடுக்கிறார். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த முன்னாடி நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்தில் ஒரு மருத்துவன் எதை பார்ப்பானா? உடம்பை பார்ப்பான், நாளை பார்ப்பான், கோளை பார்ப்பான். இந்த மூணையும் வச்சு இவனுக்கு வியாதி குணமாகுமா குணமாகாதான்னு சொல்லிடுவாங்களே. இதெல்லாம் மூட நம்பிக்கை கிடையாது. உடனே இதை வந்து நம்ம உடனே வந்து அதுலேயும் வந்து ஜாதகம் பார்க்கணுமான்னு கேட்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற ஜாதகம் பார்க்குற முறை கிடையாது. இது முழுக்க முழுக்க சயின்ஸுங்க. முழுக்க முழுக்க அத்தனையுமே சயின்ஸ். அஸ்ட்ரோ அஸ்ட்ராலஜி சொல்கிறாங்களா, அது வந்து முழுக்க முழுக்க வானியல் சம்பந்தப்பட்ட ஒரு அறிவியல். போகர் அந்த நாளை எல்லாம் பர்ஃபெக்டாக பார்க்குறார். அதை பார்த்து இந்தந்த நாளுக்கு இந்தந்த மூலிகைன்னு எடுக்கிறார், சாறு பண்ணுறார், அதை கலக்கிறார். கலக்கும் போது அந்த சாறு சேர மாட்டேங்குது, பிரிஞ்சு போயிடுது. எவ்வளவோ முயற்சி பண்ணுறார், நிறைய முயற்சி பண்ணுறாரு, நிறைய. ஏன்னா போகர் சயின்டிஸ்ட்டுங்க, வந்து எடுத்துன்னே வந்து ஜீம் பூம்பான்னு ஒன்று உருவாக்க முடியாது. ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்னு ஒன்று இருக்குது சயின்ஸில். ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டை ரிசல்ட் வர வரைக்கும் திருப்ப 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 பண்ணி பார்க்குறது. போகரும் அதே மாதிரி பண்ணி பண்ணி பார்த்து சளிப்படைஞ்சிடறார். அந்த மூலிகை வந்து சேர மாட்டேங்குது. முருகனை வேண்டார், முருகா என்ன சோதனை இது, ஒரு நல்ல முயற்சி பண்ணுறனே, எனக்கு ஒரு ஏன் நடக்க மாட்டேதுன்னு முருகனை வேண்டி தவம் பண்ணுறார், தியானம் பண்ணுறார். முருகன் அசரீரியாக கனவிலே வந்து சொல்கிறார், பழனி மலைக்கு போ. எங்கே போக சொல்கிறார்? பழனி மலைக்கு போக சொல்கிறார். அங்கே சித்திரை மாதம் வரக்கூடிய அந்த வைகாசியில் அந்த அக்னி நட்சத்திர களவுன்னு வரும். அந்த தமிழ் மா நம்மளுடைய சம்மர் சீசனில் வரக்கூடிய அந்த அக்னி நட்சத்திர கழுவு, முன்னேழு பின் ஏழு நடு ஏழுன்னு சொல்லி அக்னி வந்து அந்த சூரிய பகவானுடைய வெப்ப கதிர்கள் அதிகமாக பூமியில் விழக்கூடிய நேரம் அந்த அக்னி நட்சத்திர கழுவு அன்னைக்கு பழனி மலைக்கு போ, அங்கே ஒரு பூ பூக்கும், அந்த பூவினுடைய சாறை கொண்டு வந்து புளி அப்படின்னு சொல்கிறார். எனக்கு தெரிந்து அந்த பூ என்னவா இருக்கும்னா கடப்ப மலராத்தான் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கும் பழனிமலைக்கு போனீங்கன்னா இந்த அக்னி நட்சத்திர கழுவு அன்னைக்கு அந்த கடப்ப மலர் பூ பூக்கிறத பார்க்க முடியும். அதை அதை ரோட்டில் விற்பாங்க. அந்த அந்த மலையில் மட்டும்தான் அந்த பூ பூக்குது. இன்றைக்கும் முருகப்பெருமானுக்கு என்ன மலர் போட்டிருப்பாராம்? கடப்ப மலை மா மார்போனேங்கிறார் அருணகிரிநாதர். என்ன சொன்ன கிரௌஞ்சகிரி தொலைக்க வைவேல் மன்ன கடப்ப மலர் மாலை மார்பேங்கிறார். கடம்ப மாலை தான் போட்டு, அதனால தான் பேர் கடம்பன்னு பேர். கந்தனே கடம்பனேன்னு சொல்கிறோம்ல, அந்த கடப்ப மாலை எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட அதுவாகத்தான் இருக்கணும். அந்த பூ பூக்கிறதுக்காக போகர் அங்கே போய் பழனி மலையில் காத்திருக்கிறார். அந்த நேரத்தில் அந்த பூவும் வருது. அந்த பூவை பறித்து கொண்டு வந்து அந்த ஒம்பது சாறு கூட இந்த சாரையும் சேர்க்கிறார். அந்த சாறு ஒன்றுபட்டு விடுகிறது. கலக்கி அந்த சாறு ரெடியாக இருக்குது, தயாரிச்சாச்சு. இப்போ முருகனுக்கு ஒரு உருவம் கொடுக்கணும். எப்படி உருவம் கொடுக்கறது? நிறையா பேர் சொல்கிறாங்க பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகன் கையில் வேல் கிடையாது, அவர் சித்தர் வடிவாக இருக்கிறார். சார், ஆகமத்தில் இந்த முருகனுடைய வடிவம் இருக்குது. முருகப்பெருமான் தண்டாயுதத்தோடு காட்சி கொடுக்கக்கூடிய வடிவம் ஆகமத்தில் சொல்லியிருக்கு. போகருக்கு கனவிலே ஆகமத்தில் சொன்னியபடி முருகப்பெருமான் காட்சி கொடுத்தார் போகருடைய நம்ம கனவுல. இதுக்கு எங்கே சார் பிரமாணம் இருக்குது? யார் இதை சொன்னது அப்படின்னா, திருவாடுதுறை ஆதி இனத்திலிருந்து முருகப்பெருமானை பற்றி ஆராய்ச்சி நூல் ஒன்று வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த ஆராய்ச்சி நூலிலே இது இருக்கிறது. முருகனுடைய பல பல நோ கோலங்கள், பல பல ரூபங்கள், அந்த ரூபங்களுக்கெல்லாம் தியான ஸ்லோகம். தியான ஸ்லோகம்னா ஒரு வரைபடம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்ககிட்ட வந்து உங்கள் தம்பி எப்படி இருப்பார், ஹைட்டாக இருப்பார், கொஞ்சம் சுருட்ட முடி வச்சிருப்பார், இதெல்லாம் சொல்கிறோம்ல அடையாளம், அங்கே அடையாளம். இறைவனுடைய மேனியை உருவாக்குறதுக்கு முன்னாடி சிற்ப சிற்பிகள்கிட்ட போய் நீங்கள் இன்றைக்கி மாரியம்மன் செய்யுங்கலாம் சொல்லிட முடியாது. இப்போ தான் அப்படியெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு சுவாமிக்கும் தனித்தனியாக தியான ஸ்லோகம்னு ஒன்று இருக்கும், வரைபடம்னு ஒன்று இருக்கும். உதாரணத்துக்கு மாரியம்மன் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அருணமணி நிபாங்கம் அக்னிகேஷம் கிரமண்டம் டமருக திரிசூலம் கட்கஹஸ்தம் கபாலம் அலன நயன நாகம் ஆசனம் பத்மபீடம் அகில புவன வந்தியம் சீதளா ரூபமீட்டே அப்படிங்கிறது என்னன்னா, அம்பாள் கேசம் வச்சிருக்கா, அக்னிரூபமா கேசம் வச்சிருக்கா, கையில கத்தி வச்சிருக்கிறா, எந்த காலை மடக்கி உட்கார்ந்துருக்கா, இந்த வரைபடம் சொல்லுது பாருங்க. இதுதான் தியான ஸ்லோகம்னு சொல்றது. அப்படி அந்த தியான ஸ்லோகம் தண்டாயுதபாணிக்கும் தனியா இருக்கு. அப்படி முருகப்பெருமான் அவருக்கு கனவுல எப்படி காட்சி கொடுத்தார்? தண்டாயுதத்தோட காட்சி கொடுத்தார். அந்த கோலத்தை அப்படியே மனசுக்குள்ள வச்சுக்கிட்டார் போகர் பெருமான். மண்ணில் அதே மாதிரி செய்கிறார். மண்ணில் தண்டாயுதபாணியை செஞ்சு சிரசு தலையில ஒரு ஓட்டை போடுறார். அந்த ஓட்டைக்குள்ள அந்த மொத்த அந்த மூலிகை சாரையும் ஊற்றி மண் வச்சு மூடி ஒரு நல்ல திதி, நல்ல நட்சத்திரத்தில், நல்ல நாளில் பூமிக்குள்ளே புதைச்சி வைக்கிறார். இன்னும் கொஞ்சம் சாறு இருக்குது. அதே மாதிரி இன்னமும் இன்னொரு விக்கிரகத்தை செய்கிறார். மறுபடியும் அந்த சாற்றை ஊட்டி வைக்கிறார். ரெண்டு விக்கிரகத்தையும் உள்ளே புதைச்சி வைக்கிறார். பல நாள் கழித்து அந்த வே சிலையை எடுத்து பார்க்கிறார். முதல்ல புதை புதைத்த அந்த சிலையை எடுத்து அந்த வெளியே இருக்கிற மோல்டு மண் இருக்குது பாருங்க, அதெல்லாம் தட்டி விடுறார். வெள்ளை வெள்ளை ஏர்னு இருக்குது சிலை. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்குற விக்கிரகம் கருப்பால் தான் இருக்குது, வெள்ளையா எப்படி இருந்ததுன்னா அப்போ வரைக்கும் அது ஒம்பது விஷங்கள்னால் ஆனது. அதில் போய் நீங்கள் அபிஷேகம் பண்ணி தீர்த்தத்தை சாப்பிட்டோம்னா அது விஷம். அப்போ மேலே இன்னும் பல மூலிகைகளை சேர்க்கிறார். தெரிந்த நம்மளுக்கு தெரிஞ்சது வெறும் ஒம்பது மூலிகை. மூலக்கூறு ஒம்பது மூலிகைகள்னால் ஆனது. சென்டரில் இருக்க முருகனுடைய சென்டர் பார்ட் அந்த கோட்டிங் கொடுக்காம இருந்தது ஒம்பது மூலிகையினால் ஆனது. அது இல்லாமல் பல மூலிகைகள் எல்லாம் சேர்த்து மேலே வந்து சாறுனாலே கோட்டிங் கொடுத்து கரும் பச்சையாக மாற்றி சுவாமி தயார். முருகப்பெருமான் கனவுல எப்படி காட்சி கொடுத்தாரோ அதே மாதிரி சுவாமி விக்கிரகம் தயார். இதை எங்கே போய் வைக்கிறது அப்படின்னா நேராக கொண்டு போய் பழனி மலையில் வச்சிடலாம். ஏன் சார் பழனி மலையில் வைக்கணும்? எல்லாருக்கும் தெரியும், முருகப்பெருமான் செவ்வாய் கிரகத்தினுடைய அதிதேவதையாக நம்மளுடைய தர்மம் கொண்டாடுகிறது. செவ்வாய் யார் அப்படின்னா ரத்த அணுக்களுக்கு காரணகர்த்தா, ரத்தத்தினுடைய அணுக்களுக்கு காரணகர்த்தா செவ்வாய். அதனால தான் செவ்வாய் தோஷங்கிறத வந்து இன்னைக்கு நிறைய அதை வச்சு இப்போ போய்கிட்டு இருக்கு. அதிலெல்லாம் நம்ம போக விருப்பலை. அதில் அஸ்ட்ராலஜி படி நிறையா சொல்லுவாங்க. ஆனால் செவ்வாய் ரத்த அணுக்களுக்கு காரணகர்த்தா. ஒரு மனிதனுக்கு நோயினுடைய தாக்கம் தீவிரப்படுத்துவது ரத்த அணு, ரத்தத்தை சுத்தப்படுத்தணும்னு நிறையா நம்மளுக்கு தெரியும். அப்போ செவ்வாய் அந்த காரகத்துவம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல போய் வைக்கணுங்கிறதுக்காகத்தான் போகர் பெருமான் பழனிமலையை சூஸ் பண்ணுறார். நேராக போய் பழனிமலையில் உச்சியில் வச்சுட்டாரான்னு கேட்டால் வைக்கலை. அந்த இடத்துலையே போய் ஒரு கால்குலேஷன் போடுறார், மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் போட்டு எங்கே வைக்கணும்னு முடிவு பண்ணுறார். உங்களுக்கு இந்த தருணத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன், ஏன்னா அது இந்த இடம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் நிறையா பெரிய கோயிலுக்கெல்லாம் போகிறீங்கல்ல, சிவன் கோயிலுக்கு போகிறீங்க, சிவன் பார்வதின்னு தானே பேர் இருக்கணும். ஆனால் எல்லா கோவிலுக்கும் வேறு வேறு பேர். சிவன் சக்தி தான், ஆனால் பரம்பொருள் ஒன்று தான். பேர் மட்டும் ஏன் இவ்வளோ வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா, மீ மதுரைக்கு போங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர், திருவண்ணாமலைக்கு போங்க அபிதகுஜாம்பாள் அருணாச்சலேஸ்வரர், உண்ணாமலை அண்ணாமலையார், பர்வதரவர்தினி ராமேஸ்வரர். இப்படி ஏன் வந்து அறம் வளர்த்த நாயகி, ஏன் சுவாமிக்கும் அம்பாளுக்கு பேர் வேற வேற இருக்குன்னா, நம்மளுடைய மரியாதைக்குரிய இந்த காலகட்டத்திலையும் இப்படியெல்லாம் மனிதர்கள் இருப்பதையாவது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். உண்மையானுமே சமயத்தை பற்றி சொல்லக்கூடிய தகுதி வாய்ந்த நபர்கள், மதி பெருமதிப்புக்குரிய ஐயா டாக்டர் ராஜசேகர சிவாச்சாரியார் இந்த விஷயத்தை சொன்னார். என்னன்னா, ஒரு கோயிலை கட்டணும்னு மன்னன் ஆசைப்பட்டானா எடுத்துன்ன போய் அந்த இடத்துல கோயில் கட்டிட முடியாதான். விதை விதைச்சு பார்ப்பாங்க, விளையிற நிலத்துல தான் கோயில் கட்டணும். இன்றைக்கி நிறையா பேர் என்னென்னா பொட்டல் காடாக இருக்குது, சும்மா இருக்குன்னு கோயிலை கட்டிடுறாங்க. அப்படியெல்லாம் கட்டக்கூடாது. முதல்ல அந்த இடம் பக்குவப்பட்ட இடமான்னு பார்க்கணும். அதுக்கு ஏகப்பட்ட ப்ரொசீஜர் ஆகமம் சொல்லுது, சிவாகமம் சொல்லுது. அதே மாதிரி அந்த கோயில் அந்த இடம் செலக்ட் ஆயிடுச்சுன்னா மன்னனும் அந்த கோயிலை கட்டுவதற்கு தகுதியான ஆச்சாரியனையும் கூட்டி கொண்டு போய் அந்த இடத்துல தூங்கணும் ஒரு இரவு. அந்த இரவு இறைவனுக்கு அந்த இடம் உகந்ததானால் அன்னை, அதாவது பார்வதி தேவி கனவுலே வந்து இந்த கோவிலிலே எழுந்தருளக்கூடிய இறைவனுடைய குறிப்பையும் பேரையும் சொல்லுவாங்களாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோயில் கட்ட போகிறாங்க அப்படின்னு அப்படின்னா ஐராவதேஸ்வரர் அப்படின்னா யானை பூஜித்த தலம் இங்கே. யார் சொல்லணும்? அம்பாள் சொல்வா. எந்த யானை பூஜித்ததான்? யானை ஐராவதேஸ்வரர் பூஜி, ஐராவதங்கிற யானை பூஜித்தது, அதனால் இங்கே இருக்கக்கூடிய இறைவன் பெயர் ஐராவதேஸ்வரர்னு அம்பாள் சொன்னதுக்கு அப்புறம்தான் சுவாமிக்கு அந்த பேர் வைப்பாங்க. சரி, சாமிக்கு சிவனுக்கு அந்த பேர் இருக்கு, அம்பாளுக்கு என்ன பேர்? இப்போ மன்னன் கனவுல காட்சி கொடுக்குறாங்க பாருங்க. இப்போ அம்பாள் பேசும்போது ரொம்ப இனிமையா இருக்குன்னா அந்த அம்பாளுக்கு என்ன பேர் தெரியுங்களா? யாழை பழித்த மொழி உமை அம்மை. தமிழ் எவ்வளோ பெரிய தமிழ். யாழுன்னா இசைக்கருவி, இன்ஸ்ட்ருமெண்டல். அந்த ஈன இசை, அந்த யாழுங்கிற இசையை கூடி ரொம்ப பீட் பண்ணுற அளவுக்கு அவ்வளவு இனிமையாக பேசினால அம்பாள். அதனால அவளுக்கு பேர் யாழை பழித்த மொழி உமை அம்மைன்னு பேர். ஒரு கோவிலை கட்டுறதுக்கு இத்தனை விஷயம் இருக்குது, அதனால சொன்னது. அப்படி இந்த போகர் பெருமான் அந்த இடத்துல அந்த பழனியில் குறிப்பிட்ட இடத்துல பிரதிஷ்டை பண்றார் தண்டாயுத பாணியை. தண்டாயுத பாணி, தண்டம்ங்கிற ஆயுதத்தை கையில் ஏந்திய ஆனால் அவருக்கு பேர் பால தண்டாயுதபாணி. குழந்தை வடிவில் சுவாமி இருக்கிறார். அந்த சுவாமியை பிரதிஷ்டை பண்ணிட்டார். இப்போது அதை சுற்றி சேரமான் பெருமான் கோவில் கட்டி விட்டார். இப்போ போகர் அந்த இடத்துல ஜீவசமாதின்னு நீங்கள் போனால் பார்க்கலாம், போகரனுடைய ஜீவசமாதி அங்கே பார்க்கலாம். இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்கும், சுவாமி ரெண்டு சிலை செஞ்சார் இல்லை, இவர் வந்து இன்னொரு சிலை இருக்குது, அந்த இன்னொரு சிலை என்னாச்சு? அதுக்குள்ளே என்னன்னா போகர் பழனியிலே ஜீவசமாதி ஆகி விடுகிறார். அவருடைய அவருடைய சீடர்கள் இரண்டாவது சிலையை எடுக்கிறார்கள். அந்த சிலை எங்கே இருக்குது அப்படின்னா திருச்செங்கோட்டுக்கு போனீங்கன்னா அந்த சிலையை பார்க்க முடியும். செங்கோட்டு வேலப்பர் நாககிரிக்கு மேலே இருக்கிற அருணகிரிநாதர் புகழ்ந்து புகழ்ந்து பாடுகிறார். என்னன்னா திருச்செங்கோட்டு வேலனைங்கிறாரு. அந்த செங்கோட்டு வேலனை பார்த்தீங்கன்னா இவ்வளவு அழகா இருக்கு. என்னன்னா வெள்ளை வெள்ளையேன்னு இருப்பார், அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவருக்கு மேலே அந்த நவபாஷாணத்துக்கு மேலே கோட்டிங் கொடுக்கல. இன்னைக்கு அங்கே செங்கோட்டு வேலவருக்கு அபிஷேகம் கிடையாது, போனால் பார்க்கலாம். அப்படி அற்புதமான போகரால் உருவாக்கப்பட்ட மூர்த்தி தான் அந்த அற்புதமான முருகப்பெருமான் தண்டாயுதபாணி. இந்த தண்டாயுதபாணி சுவாமிக்கு என்ன விசேஷம்? முன்னாடியே சொன்னேன், பவ ரோக வைத்தியநாத பெருமாளே. அவர் மேலே பட்டு எது வந்தாலும் நம்மளுக்கு அது மருந்தாக மாறும். வார்த்தையை கவனிக்கணும், மருந்தாக மாறும். இன்னைக்கும் அதிகாலை வேளையில் ஒரு தீர்த்தம் ஒன்று கொடுக்குறாங்க, கௌபீன தீர்த்தம்னு பேர். சுவாமிக்கு ஒற்றை ஆடை மட்டும்தான் அணிவிச்சிருப்பாங்க நைட்டில். மார்பில் இவ்வளவு சந்தனம் வச்சுருவாங்க, ஒரு நல்ல சந்தனத்தை வச்சுருவாங்க. மறுநாள் காலை பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வேர்த்து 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 அந்த சந்தனம் குழஞ்சு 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 கீழே வச்சிருக்க அந்த பாத்திரத்தில் தேங்கி நிற்கும். அந்த தீர்த்தத்தை கொடுக்குறாங்க. அதை குடித்தா நோய்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். இது உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், எப்படி சார் குடிச்சுன்னு நோய் நிவர்த்தி ஆகும் அப்படின்னா, நீங்கள் வேணால் நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு டாக்டர்கிட்ட போங்க, அவர் ஒரு மருந்து கொடுக்குறார். டாக்டர் சொல்கிறார், சாப்பிடுங்க சும்மா மருந்து குணமாகுமான்னு தெரியாது, சும்மா கொடுத்துட்றேன் சாப்பிடுங்க அப்படின்னா, அந்த மருந்துனால நோய் குணமாகணும்னு இருந்தால் கூடி குணமாகாது. ஏன்னா உங்களுக்கு அது மேலே நம்பிக்கை கிடையாது. அப்போது முருகன்கிட்ட அசைக்க முடியாத நம்பிக்கை வேணும். இன் இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க சித்தர் வழிபாட்டில் வந்த அற்புத விஷயங்கள். இன்றைக்கும் அந்த தீர்த்தத்தை பார்க்க முடியும். இப்போது இந்த பழனி மலைக்கு என்ன அதிசயம் அப்படின்னா, எல்லாமே அதிசயம்தான், ஒன்றும் இல்லை இல்லை எல்லாமே அதிசயம் தான். அதிசயம்னா உடனே நீங்கள் என்ன நினைப்பீங்க? வானத்திலிருந்து ஏதாவது கொட்டுறது, இல்லை திடீர்னு ஏதாவது கிளம்புறது, இதெல்லாம் அதிசயம் இல்லைங்க. என்ன அதிசயம்னா, பழனி மலைக்கு போனால் முருகன் நம்மோடு இருக்கிறான் என்பதை உணர்த்துவான், ஒவ்வொரு கணமும் உணர்த்துவான். எப்படி போகிறது அப்படின்னா, இன்றைக்கும் போனால் எப்படி போகிறாங்க? காவடி எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த காவடி வழிபாடு எவ்வளோ அற்புதமான வழிபாடு. இந்த காவடி வழிபாடை தொடங்கி வச்சது, இந்த பழனி மலை இங்கே வந்தது, அதுவே மிகப்பெரிய அதிசயம். அகஸ்தியர் என்ன பண்ணுறார், சிவகிரி சக்திகிரின்னு சொல்லி ரெண்டு கிரியை இடும்பன் மூலமாக தூக்கிட்டு இங்கே வரார். இந்த மலையை இடும்பன் தூக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் இன்றைக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியுது, ஒரு பெ சரி பெரிய வெயிட்டை எது தூக்குது? நம்ம தூக்குறோமா? கிரேன் தூக்குமா? கிரேன் தூக்க முடியுதில்ல. அதெல்லாம் அந்த காலத்தில் சாத்தியமாக இருக்கிறது. இடும்பன் என்ன பண்ணுறான், ரெண்டையும் ஒரு குச்சியில் ரெண்டு மலையும் கட்டி கொண்டு வருகிறான். கொண்டு வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல ரெண்டையும் வச்சுட்டு ஓய்வெடுக்கும் போது திருப்பி தூக்கும்போது தூக்க முடியல. முருகப்பெருமான் சின்ன பையனாக வந்து சக்திகிரி, அதுதான் பழனி, அந்த சக்திகிரி மேலே நிற்கிறார். இந்த மலையில் நான் தங்கணும்னு ஆசைப்படணும்னு சொன்னோன்னே இடும்பனும் அதே மாதிரி சுவாமியை வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த மலையை அங்கேயே வைத்து இன்றைக்கும் இடும்பன் மலைன்னுலாம் இருக்குது, நீங்கள் போனால் பார்க்கலாம். அந்த பழனி மலையில் அந்த சக்திகிரிங்கிற இடத்துல சுவாமி இருக்கிறார். இந்த மலையில் விசேஷம் என்னென்னா, ஸோ நீங்கள் மலையில் அப்படியே ஏறி போகும்போது எங்கேயாவது ஒரு பக்கம் முருகான்னு சொல்லி உட்கார்ந்தா நம்மளறியாமல் உள்ளுக்குள்ளே ஒரு அமைதி வரும். அந்த அமைதி தான் அந்த மலையினுடைய அற்புதமே, அதுதான் அதிசயமே. எந்த இடத்துலையும் போய் கிடைக்காத அமைதி பழனிக்கு போனால் கிடைக்கும். எப்படி சார் போகணும் பழனிக்குன்னா, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், ரொம்ப கவலையில் இருக்கேன், நான் ஒன்றும் பண்ண வேண்டாம், காவடி எடுத்துகிட்டு போங்க, முருகா முருகான்னு பாடிட்டு காவடி எடுத்துகிட்டு போங்க. அந்த காவடியை சுமக்க சுமக்க நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்க வேதனையெல்லாம் முருகன் தீர்க்கிறாங்கிறதுக்கு இன்றைக்கும் சாட்சி. சமீபத்தில் ஒரு அம்மாங்க, அவங்கள பார்த்தாலே தெரியுது இப்போ ரொம்பெல்லாம் படிப்பறிவில்லை. ஒரு இன்டர்வியூவர் வந்து அந்த அம்மாட்ட கேட்குறாங்க, காவடியை தூக்கிட்டு போகிற போகிறாங்க அந்த அம்மா. அந்த அம்மாட்ட கேட்குறாங்க கேள்வி, எதுக்குமா காவடி தூக்கிட்டு போனீங்கன்னு சொன்னோன்னா அந்த அம்மா சொல்லுது, ஏன் முருகனுக்கு தூக்கிட்டு போகாம வேறு யாருக்கு தூக்கிட்டு போகிறது? இது என்னுடைய எத்தனை வருஷமாக தூக்கிட்டு போகிறேன், அவர் அந்த வருஷம் பார்க்கலன்னு எனக்கு வாழ்க்கையே ஓடாதுங்க, என்ன வேண்டுதலோட போறீங்கன்னு அந்த அம்மா ஒரு பதில் சொன்னாங்க பாருங்க, ஹைலைட்டு. அவங்களுக்கெல்லாம் முருகன் கூடயே இருப்பார். அந்த அம்மா சொல்லுது, வேண்டுற மாதிரி எதுவும் வைக்கல சாமி முருகன். வார்த்தை பாருங்க, வேண்டுற மாதிரி எதுவும் வைக்கல. அவங்ககிட்ட பெரிய ஆடம்பர வாழ்க்கை எதுவுமே உண்டான எந்த அறிகுறியும் இல்லைங்க. இந்த மனசு பாருங்க முருகன் எப்படி வச்சிருக்கிறான்னு, வேண்டுற மாதிரி எதுவும் வைக்கல, எல்லாம் நடத்தி கொடுக்குறார் முருகன். அதுக்கு காணிக்கையாகத்தான் நாங்கள் வந்து இதை தூக்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி காவடி வழிபாடு அவ்வளவு உன்னதமானது. இந்த காவடி வழிபாடை செய்ததனுடைய மூலமாகத்தான் இடும்பனுக்கு முக்தி கிடைத்தது. இன்னமும் காவடி நடத்தக்கூடிய அதிசயங்கள் நிறையா இருக்குது. வரக்கூடிய பகுதிகளில் சிந்திப்போம் பழனியின் பெருமையை பற்றி. நன்றி, வணக்கம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நன்றி, வணக்கம்.